ஒழிக! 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 திமுக ஒழிக! திமுக ஒழிக! திமுக ஒழிக! திமுக ஒழிக! திமுக ஒழிக! திமுக.
சற்று முன் காடுவெட்டி குரு அவர்களுடைய பிறந்த நாளான இன்று காடுவெட்டி குரு அவர்களுடைய நினைவிடத்திற்கு வந்த அமைச்சர் சிவசங்கரை அங்கு வந்து பாத்தீங்கன்னா கூடியிருந்த வன்னியர் சங்க நண்பர்கள் மற்றும் வன்னியர் இளைஞர்கள் எல்லாம் ஓட ஓட விரட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது அங்க மரியாதை செலுத்த வந்த திரு சிவசங்கர் அவர்களை வந்து வன்னியர் இன துரோகி, இடஒதுக்கீடு என்னாச்சு அப்படின்ட்டு திமுக ஒழிக திமுக ஒழிகன்னு கிழித்து தொங்க விட்டுருக்காங்க. இந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க.
ஒழிக! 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 திமுக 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 ஒழிக! எங்கடா போச்சு ஒழிக்கடா? திமுக ஒழிக! திமுக ஒழிக! இடஒதுக்கீடு என்னாச்சு? இடஒதுக்கீடு என்னாச்சு? இடஒதுக்கீடு என்னாச்சு? இடஒதுக்கீடு என்னாச்சு? மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா. மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, வேண்டும் வேண்டும். 10 மணி அந்த சேவை ஒதுக்க வேண்டும். 10 மணி அந்த சேவை ஒதுக்க வேண்டும். ஒழிக! ஒழிக! மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா. மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, வேண்டும் வேண்டும். 10 மணி அந்த சேவை ஒதுக்க வேண்டும். 10 மணி அந்த சேவை ஒதுக்க வேண்டும். ஒழிக! ஒழிக!
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துப்பீங்க. இது அரியலூர் மாவட்டத்தில் காடுவெட்டி அப்படிங்கிற ஒரு பகுதியில் நம்ம காடுவெட்டி குரு அவர்களுடைய நினைவிடம் இருக்கு. அங்க வந்து அமைச்சர் சிவசங்கர் அவர்களை தான் கடுமையாக விமர்சனம் பண்ணி அங்க வந்து அவரை வந்து துரத்தி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. முக்கியமா இதுல இடம்பெற்ற வாசகங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வன்னியர்களுடைய இன துரோகி உள்ளே வராதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா திமுக ஒழிகன்னு சொல்லியிருக்காங்க. இடஒதுக்கீடு என்னாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பல கோஷங்கள் அங்க உள்ள இளைஞர்கள் எல்லாம் சிவசங்கர், அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்களை சுற்றி அங்குள்ள இளைஞர்கள் எல்லாம் ஒண்ணு கூடி அவரை வந்து துரத்திருக்காங்க அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. தொடர்ந்து இது வரும் தேர்தலையும் இந்த எதிர்ப்பு வந்து திமுகவுக்கு எதிராக பலம் பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பா இப்ப சமீபத்தில் கூட நம்ம திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள், நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து பாமகவுடைய தலைவர் ராமதாஸ் அவர்களை ரொம்பவுமே வந்து ஒரு கேவலமா கொச்சைப்படுத்துற மாதிரி வந்து திட்டிருப்பாரு அவரு. அதாவது ராமதாஸ் அவர்கள் கலைஞர் காலத்து ஒரு அரசியல்வாதி. அது மட்டும் இல்லாம அவர் வந்து எவ்வளவு ஒரு முதிர்ச்சி பெற்ற அரசியல்வாதி. அவர் வயதிற்கு மரியாதை கொடுத்தாவது அவர் விமர்சனம் பண்ண தேவையில்லை, விமர்சனம் பண்ண எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி கூட விலகி இருக்கலாம். ஆனா தேவையில்லாம அவரை வந்து விமர்சனம் பண்ணி ஒட்டுமொத்த வன்னியர்கள் பாமகவினரிடையே ஒரு கெட்ட பேரை திரு ஸ்டாலின் அவர்கள் சம்பாதிச்சிருந்தாரு. இந்த நிலையில தற்போது திமுக அமைச்சர் சிவசங்கரை அங்கு உள்ள வன்னிய இளைஞர்கள், பாமக இளைஞர்கள்லாம் துரத்தி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. Thank you friends.